ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ காவேரி நிவின் கிட்ட போயிட்டு, நிவின், யமுனா கிட்டே நீ என்ன சொல்லி வச்சிருக்க, பாவம் எப்படி கதறி அல்றா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, நான் வேணும்னே நான் யமுனா கிட்டே இந்த விஷயத்தை பற்றி பேச கிடையாது. இப்போ யமுனா என்னை லவ் பண்ணுறேன்னுட்டு என் பின்னாடியே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தா வேற வழி இல்லாமல் தான் நான் அவகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு கங்கா இருந்துட்டு, டே என்னடா சொல்லிட்டேன்னு சொல்கிற, அவள் உன்னை சுற்றி சுற்றி வந்திருந்தான்னா நான் வேற ஒரு பொண்ணு லவ் பண்ணுறேன்ட்டு கூட ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிருக்கலாம்ல, ஆனால் நீ அவகிட்ட என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கே. டே நான் அடுத்தவனுக்கு ஒரு பொண்டாட்டி ஆயிட்டேன்டா, இன்னுமே நீ என்னை நினச்சிட்டு இருக்கியா? தயவு செஞ்சு அந்த நினப்பு எல்லாமே மறந்துட்டு நீ யமுனானோட சேர்ந்து வாழ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு நிவின் இருந்துட்டு, இங்கே பாரு கங்கா, நான் வாழ்றதா இருந்தால் நான் உன்னோட மட்டும்தான் வாழ்வேன், யமுனாவை நான் லவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.